அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை யார் ஓதுகின்றாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் துஆக்களை கற்றுத்தருமாறு கேட்டபொழுது நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஷஅபானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் ஷஅபானினுடைய மாதத்தின் கடைசி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். இந்த ஷஅபானினுடைய மாதம் இது சிறந்த ஒரு மாதம். அடுத்து வரக்கூடிய ரமலானுக்காக தயாராகக்கூடிய ஒரு மாதம் இந்த ஷஅபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இது போன்ற துஆக்களை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு, நான் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆ கபூலாகவில்லை என்று கூறுவதை விட, தொடர்ச்சியாக நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்விடம் ஆஃபியாவை கேளுங்கள் என்று அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன? ஆஃபியா என்றால் இந்த எல்லா விடயங்களும், நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விடயங்களும் இந்த ஒரு வார்த்தையில் அடங்கியிருக்கின்றது என்று கூறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் அதிகமாக ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்ற இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னும் ஓதி வருவோம்.